காலேஜ் கேம்பில் வின் பண்ணி வந்த பையனுக்காண்டி அவனுக்கு பிடிச்ச மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி பையன் கேம்ப்லேருந்து வந்துட்டாங்க. அவனுக்காண்டி சாட்டர்டேவே வந்துட்டான். சண்டே வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு செய்யலான்னாங்க. அவனுக்கு பாஸ்தானா ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பாஸ்தா அவனுக்காண்டி பாஸ்தா வெஜிடபிள்லாம் போட்டு பண்ணுறேன். எனக்கு வந்து கொஞ்சமாக ஓட்ஸ் இருந்தது, அதை போட்டு எனக்கு பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் அவனுக்கு இந்த மிக்ஸ் வெஜிடபிள்லாம் போட்டு இந்த மாதிரி பாஸ்தா பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்குங்க. பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து கொஞ்சமாக சிக்கன் எடுத்துருந்தேங்க. அவன் வந்து கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக கேட்டான், குழம்பு வேண்டாமா வேறு மாதிரி வச்சு தாங்கன்னு. அதனால் நான் முதல்ல சிக்கனை கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போல், அதுலேயும் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊறட்டுங்க. நம்ம வெங்காயம் தக்காளி நறுக்கிற டயத்துக்கு இது ஊறினா போதும். இந்த மிளகாத்தூள்லாம் எதுக்கு போடுறோம்னா, அது அந்த சாரும் போது சிக்கன் சூப்பராக இருக்கும், அந்த சாஃப்டாகவும் இருக்கும் சிக்கனு தயிர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது. இப்போ எல்லாமே நறுக்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஒரு கடாயை வச்சு கடாயில் வந்து கொஞ்சம் பட்டை கிராம்பு போட்டிருக்கேன், சோம்பு, கொஞ்சோண்டு மிளகு, ஒரு அஞ்சாறு மிளகு போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் ஒரு மூணு நாலு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஃபுல்லாக நம்ம அரை அரை ஸ்பூனாக போட்டால் ரெண்டு தடவை போட்டேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டு அது பச்சை வடை போன பின்னாடி நறுக்கி வச்சுருக்க தக்காளி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாங்க. அது நல்லா தண்ணி விட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. தண்ணி எவ்வளோ தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், அதுலேயும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் கொஞ்சம் போல் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் இதோட வந்து கொஞ்சமாக காஷ்மீரி கலர் சில்லி பவுடரும் போட்டிருக்கேன் கலருக்காண்டி. அது காரம் கொடுக்காது, கலர் கொடுக்கும். பாருங்கள், சூப்பராக கலர் வந்துச்சு பாருங்கள். அருமையாக மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்துருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். கிண்டி விட்டு மு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை பிச்சு போட்டு மூடி வச்சிடலாங்க. அது நல்லா கொதித்து மறுபடியும் அந்த பச்சை வடையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அந்தளவுக்கு கொதிக்கட்டுங்க. நான் வந்து ரொம்ப ட்ரையாகவும் வைக்கல, ரொம்ப குழம்பு மாதிரியும் வைக்கல, செமி கிரேவியாக வச்சுருக்கேன். சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்ற மாதிரி ரொட்டி சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும்.
லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூளும் கொ கொத்தமல்லி தழையும் தூவி போ இறக்குனோம்னா அருமையான சிக்கன் மச செமி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சிக்ஸ்டி ஃபைவ் பையனுக்கு அந்த போன்லெஸ் மட்டும் கொஞ்சமாக இருந்தது, அதை எடுத்து அவனுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பாப்பாவுக்கும் அவங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாச்சுங்க. அப்புறம் வெங்காயம் ரைத்தா கேட்டாங்க. நான் சொன்னேன் சாதத்துக்கு எதுக்குப்பா ரைத்தான்னு, பிடிக்குமா செஞ்சு தாங்கன்னாங்க. சரி பையன் வந்திருக்கான், பத்து நாள் சென்று வந்திருக்காப்புலன்ட்டு அவங்களுக்கு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.